பிரபுதேவா போட்ட 3 கண்டிஷன்ஸ் எல்லாத்துக்கும் ஓகே சொல்லியும் ஆப்படிச்சிட்டு போயிட்டாரே! தமிழ் சினிமாவுல இப்போ லேடி சூப்பர் ஸ்டாரா நட்சத்திர அந்தஸ்துல இருந்துட்டு வரவங்க தான் நடிகை நயன்தாரா. இவங்க முதன் முதல்ல ஐயா படத்துல நடிச்சு சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. முதல் படத்திலேயே ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்த நடிகையா பெரும் புகழ் பெற்றாங்க. இவங்க கேரளாவை சொந்த ஊரா கொண்டு அங்க லோக்கல் சேனல் ஒண்ணுல தொகுப்பாளினியா பணியாற்றிட்டு வந்தாங்க. அப்போ இயக்குனர் ஒருத்தரோட பார்வை நயன்தாரா மேல விழ திரைப்படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்தாங்க. மலையாளத்துல சில திரைப்படங்கள்ல மட்டும் நடிச்ச நயன்தாராவுக்கு ஹரி தமிழ் சினிமாவுல வாய்ப்பு கொடுத்து இங்க கூட்டிட்டு வந்தாரு. முதல் படத்திலேயே சரத்குமாருக்கு ஜோடியா நடிச்ச நயன்தாரா பெருமளவுல புகழ் பெற்றதால அடுத்ததா ரெண்டாவது படமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஜோடியா சந்திரமுகி படத்துல நடிச்சு மாபெரும் வெற்றி பெற்ற நடிகையா பார்க்கப்பட்டாங்க. இதனால ரொம்ப குறுகிய காலத்திலேயே தமிழ் சினிமா ரசிகர்களோட மனம் கவர்ந்துட்டாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல நடிச்சிட்டு வந்த நடிகை நயன்தாரா இடையில பெரும் சர்ச்சையிலையும் சிக்கி விமர்சிக்கப்பட்டாங்க. குறிப்பா பிரபுதேவா கூட ஆன காதல் சர்ச்சையில சிக்கின நயன்தாரா சினிமா வாழ்க்கையை விட்டுட்டு ஓடி போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு முடிவெடுத்துட்டாங்களாம். அந்த அளவுக்கு அந்த காதல் பெரும் தலைவலியை கொடுத்ததா அவங்களே பேட்டிகள்ல சொல்லியிருக்காங்க. பிரபுதேவாவை ரகசியமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்திட்டு வந்த அவங்க பின்னாடி அவரை பிரிஞ்சிட்டது ஏன் அப்படிங்கறத பத்தின கேள்வியும் இதுவரைக்கும் வெளிவராத பல உண்மைகளும் இதுல அடங்கியிருக்கு. இந்த நிலையில பிரபுதேவா நயன்தாராவோட காதல் விவகாரம் பத்தி இப்போ இணையத்துல தகவல் ஒண்ணு கசிஞ்சு வைரல் ஆயிட்டு வருது. அதாவது நடிகர் பிரபுதேவா நயன்தாரா கிட்ட நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த 3 கண்டிஷனை நீ கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்களா இருந்த நடிகை நயன்தாரா இந்து மதத்துக்கு மாறணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்காரு. இதுக்கு நயன்தாராவும் ஓகே சொல்லி மதம் மாறி அவர் கூட குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு பின்னாடி முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தைகள் நிச்சயமா என் கூட தான் இருப்பாங்க, நான் தான் அவங்கள வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு நீ எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்க கூடாது அப்படின்னு நயன்தாரா கிட்டேயே கராரா சொல்லிட்டாராம் பிரபுதேவா. அதுக்கும் சரி அப்படின்னு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க நயன்தாரா. பின்னாடி கடைசியா கல்யாணத்துக்கு பின்னாடி சினிமாவை விட்டு அறவே விலகிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்டு கோபத்தோட உச்சிக்கே போன நடிகை நயன்தாரா அது என்னால முடியவே முடியாது அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்களாம். இதனாலதான் அவங்க 2 பேருக்கும் இடையில காதல் மனக்கசப்பு ஏற்பட்டு பின்னாடி பிரேக்கப் ஆயிட்டதா இணையத்துல செய்தி ஒண்ணு உலா வந்துகிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனா நடிகை நயன்தாரா பிரபுதேவாவை உருகி உருகி காதலிச்சாங்க, அவர் சொல்றதுக்கெல்லாம் அடங்கி போனாங்க அப்படின்னு ஏற்கனவே பல செய்திகள் வெளிவந்திருக்கு. பிரபுதேவா மேல அதீத காதல் இருந்ததாலதான் பிரபுதேவா சாயல்ல இருந்த விக்னேஷ் சிவனை பார்த்த உடனே அவர் மேல காதல்ல விழுந்துட்டாங்க நயன்தாரா அப்படின்னு கூட சொல்லப்பட்டுச்சு. விஜய் டிவில பிரபலமான தொகுப்பாளினியாவும் மக்கள் மனம் கவர்ந்த தொகுப்பாளினியா இருந்துட்டு வரவங்க தான் விஜய் பிரியங்கா. இவங்க விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான பல்வேறு நிகழ்ச்சிகள்ல தொகுப்பாளினியா பணியாற்றி ரொம்பவும் பிரபலமா இருக்காங்க. Super singer junior, super star music, Olli Belli, Surya Vanakkam, இசை மாதிரியான பல்வேறு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி ரொம்பவுமே பிரபலமானாங்க. பிரபலமான ஆங்கரா வலம் வந்துகிட்டு இருந்த விஜய் பிரியங்கா இவங்க தொலைக்காட்சி மட்டும் இல்லாம Zee Tamil, Sun TV, Chutti TV, Sun music மாதிரியான பல தொலைக்காட்சிகள்லையும் பணியாற்றி இருக்காங்க.
எத்திராஜ் மகளிர் கல்லூரியில படிச்சுட்டு வந்த இவங்க தன்னோட நீண்ட நாள் காதலரான பிரவீன்குமார் அப்படிங்கிறவர போன 2016வது வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி சில மாசங்கள் மட்டுமே மகிழ்ச்சியா போய்கிட்டு இருந்த இவங்களோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியல. கொஞ்சம் வருஷமாவே இவங்க 2 பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு புகைப்படத்தையோ, சேர்ந்து பொது வெளியில தென்படுறதோ கிடையாது. அது மட்டும் இல்லாம பல்வேறு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு வரக்கூடிய பிரியங்கா எந்த ஒரு இடத்துலயும் தன்னோட கணவர் பத்தி எதுவுமே பேசாம தவிர்த்துட்டு வராங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில கூட போட்டியாளரா கலந்துக்கிட்டாங்க. அங்க பல எமோஷன்ஸ பலர் வெளிப்படையா சொன்ன போதிலும் கூட தன்னோட கணவர் பத்தி ஒரு வார்த்தை கூட பிரியங்கா பேசவே இல்ல. இதுக்கிடையில சமீபத்துல தன்னோட அம்மா கூட கலந்துகிட்ட பேட்டி அப்பதான் பிரியங்காவுக்கு விவாகரத்து ஆயிடுச்சு. அவங்க 2வது கல்யாணம் செஞ்சு வைக்க ரொம்ப ஆசையோட இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்துச்சு. பிரியங்காவும் தன்னோட அம்மாவோட ஆசைப்படியே அவங்களோட விருப்பத்தின்படியே இந்த தடவை நடந்துக்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்ததால அவங்களும் 2வது கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. சமூக வலைதளத்துல எப்பவும் ஆக்டிவா இருந்துட்டு வரக்கூடிய விஜய் பிரியங்கா அப்பப்போ தன்னோட நிகழ்ச்சி பத்தி வீடியோ புகைப்படங்கள் வெளியிடுறதையும் வழக்கமா வச்சிருக்காங்க. அந்த வகையில இப்போ இவங்க தொகுத்து வழங்கின நிகழ்ச்சி ஒண்ணுல பிரபல நடிகர் விடிவி கணேஷ் சிறப்பு விருந்தினரா கலந்துகிட்டாரு. அப்போ விஜய் பிரியங்கா விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படத்துல நடிகை த்ரிஷா கெட்டப்ல சேலை போட்டுக்கிட்டு வந்து ஜெசியாவே மாறின புகைப்படங்களை இணையத்துல வெளியிட்டு இங்க என்ன சொல்லுது அப்படின்னு ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. சேலையில அவ்வளோ அழகா இருக்கக்கூடிய பிரியங்காவை பார்த்த ரசிகர்கள் இங்க பிரியங்கா பிரியங்கான்னு சொல்லுதுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணி அவங்களோட அழகா வர்ணிச்சு தள்ளிட்டு வராங்க.